Diwakar reels பண்ணும்போது அங்க என்ன சீன் ஆச்சு?
என்ன தர்பீஸே வசமாக மாட்டிக்கிட்ட போல இருக்கு. அதாவது நண்பா, இவ்வளோ நாள் பிக் பாஸ் எனக்கு பிடிக்காம இருந்தது காரணம் என்னன்னா, இந்த தர்பீஸ் என்ன பண்ணாலும் சரி Vijay Sethupathi இவனை பாராட்டிக்கிட்டு இல்லை இவனை இக்னோர் பண்ணிக்கிட்டு இவனை பற்றி பேசாமல் இருந்தார். ஆனால் இன்னைக்கு Vijay Sethupathi வச்சு செஞ்சுட்டாரு. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஓகே, அதாவது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, Vijay Sethupathi வந்து இன்னைக்கு நீங்கள் இதை பார்க்கறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எபிசோடில் பார்த்தீங்கன்னா, Vijay Sethupathi வந்து 2 பேரை நல்லா வச்சு செஞ்சுட்டாப்ல. அதில் ஒன்று தர்பீஸு.
உங்க ரீல்ஸ்க்கு மத்தியில பிக் பாஸ் கலந்துக்கு நீங்க வரல சார். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க சார் நீங்க.
அதை கேட்கும்போது உள்ளவெல்லாம் குளிர்ந்துருச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவ்வளோ நாள் திட்டாத அளவுக்கு நல்லா திட்டி விட்டாப்ல. என்னன்னா, இவன் எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி போயிட்டு நான் ரீல்ஸ் பண்ணுறேன், நான் வந்து ரீல்ஸ் பண்ணுறேன், மக்களுக்காண்டி ரீல்ஸ் பண்ணுறேன். மக்கள் யாரா உன்கிட்ட கேட்டா ரீல்ஸ் பண்ண சொல்லி? ரீல்ஸ் பண்ணுறேன் ரீல்ஸ் பண்ணுறேன்னு தாலியாக இருக்காமல் உள்ளே ஏதாவது கிழிச்சிருந்தேன்னா கொஞ்சம் ஃபேமஸாவது ஆயிருக்கலாம். அதாவது அவனை என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, அவன் பண்ணுற விஷயத்தினால பிக் பாஸ் ஃபேமஸ் ஆகுதுன்னு. ஏன்னா இந்த Vijay Sethupathi வேற இடையில ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரா, நீங்களும் கானா வினோத்தும் வந்து நல்ல பேரு, வெளியில வந்து உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்குன்னு. உடனே அதை வச்சுக்கிட்டு இவன் என்ன நினைச்சிட்டான், நம்ம வெளியில வந்து நமக்கு வந்து நல்ல பேர் இருக்கு அப்படின்ட்டு அதுல இருந்து கானா வினோத்தை கூட இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது கானா வினோத் வந்து அவர் மேலேயும் தப்பு இருக்கு. என்னன்னா, அவர் என்ன நினைச்சிட்டாரு, இவன் கூட இருந்தா தான், இவனை வச்சு கலாய்ச்சா தான் நமக்கு பெருமை கிடைக்கும்னு அவரும் ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
மக்களே,
பிக் பாஸ் வந்து இவன் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தான். பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது, கன்ஃபெஷன் ரூமுக்கு அந்த பேசுறதுக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது இவன் வந்து தொடர்ந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் கேமராவை பார்த்து. உடனே
உங்க ரீல்ஸ்க்கு மத்தியில பிக் பாஸ் கலந்துக்கு நீங்க வரல சார். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க சார் நீங்க.
Vijay Sethupathi கேட்கிறாரு, உங்களை வந்து கூப்பிட்டார்ல பிக்
உங்களை பிக் பாஸ் கூப்பிடறாருல சார், அப்ப என்ன சார் நீங்க ரீல்ஸ்?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நான் வந்து அதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார். மிஞ்சி போனா 30 செகண்ட்ஸ் தான் சார் இருக்கும்.
என்ன சார் காரணம் இது?
பாஸ் அப்ப நீங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நான் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார், என்னை வந்து கூப்பிட்டாங்க சார், நான் போகலை சார், ஒரு மூணு செகண்ட் ஒரு 10 செகண்ட்ல முடிச்சிருப்பேன் சார் நான் அப்படின்னு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க ரீல்ஸ் பண்ணதுக்கு வரல திவாகர்,
உங்க ரீல்ஸ்க்கு மத்தியில பிக் பாஸ் கலந்துக்கு நீங்க வரல சார். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க சார் நீங்க.
நீங்க இங்க வந்து போட்டியில பங்கெடுத்துக்கிறதுக்கு வந்திருக்கீங்க, அதை முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரீல்ஸ் பண்றதா இருந்தா நீங்க உங்க வீட்டுல இருந்து ரீல்ஸ் பண்ணிருக்கலாம், இங்கே நீங்க எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த வேலையை பாருங்க, ரீல்ஸ் பண்றதுக்கு நீங்க வரல அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரமான ரிப்ளை கொடுத்துருக்காரு. இப்போதான் Vijay Sethupathi மேல கொஞ்சமாவது மரியாதை வந்திருக்கு.
ஓகேவா? இவ்வளோ நாள் அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். அது போக பாருக்கு தரமான ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஏன்னா பாரு வந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கத்தி எல்லாரும் யாரையும் பேச விடாம ரொம்ப கடுப்பேத்திக்கிட்டு கிடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அதே மாதிரி கத்தி காமிச்சு,
விஷயத்தை சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல. ஆமா சார், சொல்ல சார்.
இன்னொருத்தங்க அமைதியா இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்கல்ல, அப்ப நீங்க அமைதியா இருந்திருக்கீங்களா?
இப்போ நான் கத்துனா உங்களுக்கு கேட்குதா, அதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு தரமான ரிப்ளை கொடுத்துருக்காப்புல. விஜய் சேதுபதி ஹேட்ஸ் ஆஃப். கிட்டத்தட்ட இப்போதான் பிக் பாஸ் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் மக்களுக்கு வந்திருக்கும். இந்த வீடியோ பார்த்தது, அதாவது இந்த விஜய் சேதுபதி திட்டின வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து மக்கள் வந்து ரொம்பவே கொந்தளிச்சு, அதாவது சந்தோஷ கொந்தளிப்பில் இருக்காங்க. ஓகே, நீங்கள் வாட்டிக்கு எதுவும் நினச்சிட்டு அடுத்த வாட்டி திட்டாம விட்டுற போறீங்க. நல்லா வச்சு செய்யுங்க, எங்களுக்கெல்லாம் கொண்டாட்டமாக இருக்குது. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா இவன் உள்ள இருந்து கண்டென்ட் கொடுக்குறங்கிற பேரில் ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருந்தான். வெளியில இருக்கும்போது அதை விட கேவலமாக பண்ணான், அது வேற விஷயம். உள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஒரு தரக்குறைவாக பேசுறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். இப்போதான் விஜய் சேதுபதி கண்ணுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. விஜய் சேதுபதி தரமாக வச்சு திட்டி விட்டாப்புல அவனோட குணங்கள் வந்து ரொம்ப வெளியில வருது. என்னன்னா இந்த வெளியில பேசுவான் பார்த்தீங்களா, ஒரு வாட்டி சொன்னான் அந்த ஜெய்மணி வேலை பற்றி பேசும்போது அவன்லாம் என் தராதரமாமா, என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு. அதே மாதிரி உள்ள போய் அவன் என் தராதரமே கிடையாது அப்படின்னு உடனே விஜய் சேதுபதி கேட்கிறாரு.
இவர்கிட்ட ஒரு மீட்டரோட போயிருக்காரு உள்ள. உங்க தராதாரம் என்னன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு அவர்.
அவர் வந்து ஒரு வெளியில வந்து ஒரு தராதர லிமிட்டை செட் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த தராதரம் இருக்கவங்க தான் என் கூட பேசணும், இவங்க என் கூட பேசக்கூடாதுன்னு. அது என்ன
உங்களுக்கு கருத்து வேணா கருத்தை சொல்லுங்க சார். என்ன சார் தராதாரம்?
சார் பேசுறப்பயே டிவா போன் பேசுறாங்க சார்.
தராதரம் சொல்லுங்க மிஸ்டர் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்கிறாரு. உடனே இல்லை நான் அப்படிலாம் இல்லை நான் அப்படின்னு.
நீங்க யாரு சார் இன்னொரு தகுதி தராதரத்தை சொல்றதுக்கு?
ஏன் சொல்ல வேண்டியதானே, வெளியில எத்தனை இன்டர்வியூல நீ பேசியிருப்ப, ஏய் இதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு எந்திரிச்சு போக வேண்டியதானே, போக முடியல, ஏன்னா உன்னை அடைச்சி வச்சிருக்காங்க. ஓகேவா? அதனால நீ போக முடியாது. இனிமே நீ என்ன ஆடுறன்னு பார்ப்போம். மக்களே தொடர்ந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இவனை எவிக்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் இவனை உள்ள வச்சு இவன் பேரை சீரழிச்சு விட போறாங்க அப்படிங்கிறது நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். பிக் பாஸுக்குள்ள போன யாரும் வந்து பாப்புலராகி வெளியில வரல. நம்ம கமெண்ட்லேயே கூட போன கமெண்ட்ல ஒரு நண்பர் சொல்லியிருந்தாப்புல, அதே மாதிரி பிக் பாஸுக்குள்ள போன யாருமே ஃபேமஸ் ஆகி வெளியில வரல, கேவலப்பட்டு தான் வெளியில வந்திருக்காங்க. வெளியில வந்து வாய்ப்பே இல்லாம இருந்த இடம் தெரியாம அழிஞ்சிருக்காங்க. அதுதான் உங்களுக்கும் வாட்டர்மெலன் ஸ்டார் நடக்க போகுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.